வெள்ளி மலை விராலி மலை மச்சான், விறகோடிக்கும் நாகமலை, நாகமலை பக்கத்துல மச்சான் நான் இருக்கேன் ஏக்கத்துல. வெள்ளி மலை வெள்ளி மலை விராலி மலை மச்சான், வெள்ளி மலை விராலி மலை மச்சான், விறகோடிக்கும் நாகமலை. வெள்ளி மலை விராலி மலை மச்சான், விறகோடிக்கும் நாகமலை. நாகமலை பக்கத்துல மச்சான் நான் இருக்கேன் ஏக்கத்துல. நாகமலை பக்கத்துல மச்சான் நான் இருக்கேன் ஏக்கத்துல. இஞ்சி படரும் மலை மச்சான் ஏலலுக்கு காக்கி மலை. இஞ்சி படரும் மலை மச்சான் ஏலலுக்கு காக்கி மலை. வஞ்சி படரும் மலை மச்சான் மனச எனக்கு தாங்க மச்சான். வஞ்சி படரும் மலை மச்சான் மனச எனக்கு தாங்க மச்சான். தேக்கால தேக்கால பலக வெட்டி மச்சான், தேக்கால பலக வெட்டி மச்சான், தேரு செஞ்சு வச்சிடவா. தேக்கால பலக வெட்டி மச்சான், தேரு செஞ்சு வச்சிடவா. தேருக்குள்ள உன்ன வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. தேருக்குள்ள உன்ன வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. நீங்களா டான்ஸ் ஆடுவீங்களா? ஆட மாட்டீங்களா? பெண்கள் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? ஆட மாட்டீங்களா? டான்ஸ் ஆடுவீங்களா மாட்டீங்களா? நீங்களாம் நல்லா டான்ஸ் ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? சூப்பராக ஆடுவீங்களா? அப்போ ஏன் ஆடாம எல்லாம் அப்படியே உட்காந்துருக்கீங்களே? நான் ஆடணுமா? சரி, நான் அங்கே வர எல்லாரும் சேர்ந்து ஆடுவோமா? ஆ ஆ சரி. தேக்கால பலக வெட்டி மச்சான், தேக்கால பலக வெட்டி மச்சான், தேரு செஞ்சு வச்சிடவா. தேக்கால பலக வெட்டி மச்சான், தேரு செஞ்சு வச்சிடவா.
தேருக்குள்ள ஒன்னா வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. தேருக்குள்ள ஒன்னா வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. ஆடுவோமா? ஆடுவோமா? பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆட மாட்டீங்களா? கருக்கருவா ரெண்டெடுத்து மச்சான் கருதறிக்க போகையில, கருக்கருவா ரெண்டெடுத்து மச்சான் கருதறிக்க போகையில, கருக்கருவா கட்டு மேல மச்சான். என்ன என்ன பொம்பளை பிள்ளை, இவ்வளோ பொம்பளை பிள்ளை இருக்கியே, ஒரு பிள்ளைய கூட டான்ஸ் ஆட மாட்டேங்கிறியே, என்னங்க இப்படி இருக்கியே? நம்ம ஊர் தானே, யாரும் வெக்கலாம் படக்கூடாது. ஏன் டான்ஸ் ஆட மாட்டீங்களா? பாரு பசங்களாம் எவ்வளோ சூப்பராக நிற்கிறாங்க பாருங்க டான்ஸ் ஆடுறது. ஆட மாட்டீங்களா? வந்ததுலேருந்து இந்த கச்சேரிக்கு கூப்பிட்டவர் கீழே போய் பாடுங்க கீழே போய் பாடுங்கன்னு அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆட மாட்டீங்களா? பொம்பளை பிள்ளைங்களாம் யாருமே டான்ஸ் ஆட மாட்டேங்குதுப்பா. பசங்களா நீங்களே டான்ஸ் ஆட மாட்டீங்களா? நீங்க ஆடினாதான் நான் இதை விட்டு அங்கே போவேன், இல்லைன்னா அங்கே யாரும் எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க நான் சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஆட மாட்டீங்களா? யாருமே ஆட மாட்டீங்களா?
யாராச்சும் ஒரு ஆள் ஆடுங்க, இல்லைங்க இந்த பிள்ளை அழுகுற.
ஆட மாட்டீங்களா? நான் மேடையில ஏறினதுலேருந்து அந்த அண்ணன் பேர் என்ன? கார்த்தி என்ன? ஹரி அண்ணனா?
கார்த்தி என்ன ஷூட்டிங் போயிட்டாரு, படத்தில் இருக்காரு சேலத்தில்.
ஹரி அண்ணனா? அவங்க கீழே போய் பாட சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அதுக்காக தான் வந்திருக்கேன். நீங்க பாருங்க, உங்க ஊர்ல யாருமே டான்ஸ்ல ஆட மாட்டேங்கிறாங்க.
ஏம்மா உன்னை இதுக்கு தான் எத்தனை டைம் ஃபோன் அடிச்சு வர சொன்னேன்னா, அண்ணன்னு சொன்னீங்கன்னா சம்பளம்லாம் கிடையாது.
ஐயோ
நல்லா இருப்பே, யாராச்சும் ஒரு ஆள் ஆடுங்க.
சரி சரி, ஆட மாட்டீங்களா பசங்களா? நீங்களே யாரும் டான்ஸ் ஆட மாட்டீங்களா? என்னடா இப்படி பயப்படுறீங்க? நம்ம ஊர்ல நல்லா கெத்தா இருக்கிறது இல்லையா, இப்படிதான் பயப்படுவீங்களா? அச்சோ, அதுக்கு பொம்பளை பிள்ளைங்க எவ்வளவோ பரவாயில்ல போங்க. பாருங்க, உங்களை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன், அப்படியே உட்காந்துருக்கீங்களே. தேக்கால பலக வெட்டி மச்சான், தேக்கால பலக வெட்டி மச்சான், தேரு செஞ்சு வச்சிடவா. தேக்கால பலக வெட்டி மச்சான், தேரு செஞ்சு வச்சிடவா. தேருக்குள்ள ஒன்னா வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. தேருக்குள்ள ஒன்னா வச்சு மச்சான் தெம்மாங்கு பாடிடவா. ஆமோ ஆ ஆ ஏ தம்பிகளா இங்கிட்டு வாங்க. ஏ தம்பிகளா, கரு கருவார் எடுத்து மச்சான், கரு கருவார் எடுத்து மச்சான், கருதறிக்க போகையில. கரு கருவார் எடுத்து மச்சான், கருதறிக்க போகையில. கரு கருவா கட்டு மேல மச்சான், கவலை எல்லாம் உங்க மேல. கரு கருவா கட்டு மேல மச்சான், கவலை எல்லாம் உங்க மேல. ஏறுனது புதுக்கோட்டை மச்சான், ஏறுனது புதுக்கோட்டை மச்சான், இறங்குனது இளையப்பட்டி. ஏறுனது புதுக்கோட்டை மச்சான், இறங்குனது இளையப்பட்டி. ஆடுறது மேடையில மச்சான், ஆடுறது மேடையில மச்சான், பாடி வாரோ தெம்மாங்கு. ஆடுறது மேடையில மச்சான், பாடி வாரோ தெம்மாங்கு. மானத்தில மீன் இருக்க மச்சான், மானத்தில மீன் இருக்க மச்சான், மானத்தில மீன் இருக்க மச்சான், இளையப்பட்டியில நீங்க இருக்க. இப்ப ஊர் பேர் கரெக்டா தானே சொல்றேன்? என்னப்ப பேசவே மாட்டேங்கிறீங்களே? ஆமா, அப்படி பேசுங்க, அப்பதானே எங்களுக்கு உற்சாகமா இருக்கும். மானத்தில மீன் இருக்க மச்சான், இளையப்பட்டியில நீங்க இருக்க. புதுக்கோட்டையில நான் இருக்க மச்சான், புதுக்கோட்டையில நான் இருக்க மச்சான், சேருவது எந்த காலம்? புதுக்கோட்டையில நான் இருக்க மச்சான், சேருவது எந்த காலம்? மானத்தில மீன் இருக்க மச்சான், மானத்தில மீன் இருக்க மச்சான், இளையப்பட்டியில நீங்க இருக்க. மானத்தில மீன் இருக்க மச்சான், இளையப்பட்டியில நீங்க இருக்க. புதுக்கோட்டையில புதுக்கோட்டையில நான் இருக்க மச்சான், சேருவது எந்த காலம்? புதுக்கோட்டையில நான் இருக்க மச்சான், சேருவது எந்த காலம்?
வெள்ளி மலை வெள்ளி மலை விராலி மலை மச்சான், வெள்ளி மலை விராலி மலை மச்சான், விறகோடிக்கும் நாகமலை நாகமலை பக்கத்தில மச்சான் நான் இருக்கேன் ஏக்கத்தில, நாகமலை பக்கத்தில மச்சான் நான் இருக்கேன் ஏக்கத்தில, நான் இருக்கேன் ஏக்கத்தில, நான் இருக்கேன் ஏக்கத்தில.
கைதட்டி.